பிரித்தானியாவில் எதிர்பார்த்த பல்கலைக்கழகம் கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் தமிழ் இளைஞன் உயிரை மாய்த்துள்ளார். லண்டன் ஹரோ பகுதியில் இலங்கையை சேர்ந்த பதினேழு வயதான இளைஞனே விபரீத முடிவை எடுத்து உயிரிழந்துள்ளார். அந்த பகுதியில் உள்ள சென்ட் ஜார்ஜ் ஷாப்பிங் சென்டரின் உயரமான பகுதியிலிருந்து கீழே விழுந்து உயிரை மாய்த்துள்ளார். கடந்த பனிரெண்டாம் திகதி காலை ஒன்பது நான்கு மணிக்கு காவல்துறையின் அவசர சேவை பிரிவான ஒன்பது ஒன்பது ஒன்பதுக்கு ஒரு அழைப்பு வந்துள்ளது. உடனே காவல்துறை பாராமெடிக்ஸ் குழுவை அந்த இடத்திற்கு அனுப்பியதோடு தாமும் விரைந்து சென்றார்கள். ஆனால் அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த ஈழ தமிழ் சிறுவனின் குடும்பத்தார் யாழ் குடத்தனையை சேர்ந்தவர்கள் என்று அறியப்படுகின்றது. மரணித்த இளைஞனின் பெயரை போலீசார் வெளியிடவில்லை. குறிப்பிட்ட ஷாப்பிங் சென்டரில் இருந்து இவரால் தற்செயலாக தவறி விழுந்திருக்க முடியாது என்றும் அங்கே பல பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளன என்றும் ஷாப்பிங் சென்டரை பராமரிக்கும் நபர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நன்றாக படித்து வந்த அவருக்கு அவர் ஆசைப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைக்கவில்லை என்ற பெரும் மன வருத்தம் இருந்ததாக அவரின் நண்பர்கள் தெரிவித்துள்ளனர். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இந்த மாணவன் தனது குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்துள்ளான். அதனால் நல்ல பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று நல்ல வேலையொன்றை செய்து தனது குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற உறுதியான நிலைப்பாட்டில் இருந்துள்ளார். இவ்வாறான நிலையில் விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்த்துள்ளார்.